ஒன் ப்ளஸ் ஒன் ஜீரோ அத்தியாயம் எட்டு. விஷ்ணு உச்சபட்ச அதிர்ச்சியோடு கேட்டான். என்ன பாஸ் சொல்கிறீங்க? அந்த ஜபமாலை செவ செவன்த் டேஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரமாட்டாளா? மாட்டா. எப்படி சொல்கிறீங்க? ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். விவேக் சொல்லிவிட்டு டீ பாயிண்ட் மேல் இருந்த ரிமோட் கண்ட்ரோலை எடுத்து சேனலை மாற்ற முயல ரூபலா அதை பறித்து டிவியின் திரையை இருட்டாக்கினாள். என்னங்க இது, ஒரு சென்சிட்டிவான மேட்ரை இவ்வளோ அலட்சியமாக டீல் பண்ணிட்டு இருக்கீங்க? சுடக்கொடி ஏன் கொலை செய்யப்பட்டால்ங்கிற விஷயம் ஜபமாலைக்கு மட்டும்தான் தெரியும். அவளும் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கா. நீங்களும் அவளை பெசன்ட் நகரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் சந்தித்து பேச ஏற்பாடு ஆயிருக்கு. புறப்படுற நேரத்தில் அந்த ஜபமாலை வரமாட்டான்னு சொன்னால் இதுக்கு என்ன அர்த்தம்? அவள் வரமாட்டான்னு அர்த்தம். அப்படின்னா அவள் பொய் சொல்லியிருக்காளா? ஆமாம், அப்படி தான் தெரியுது. அவள் சொன்னது பொய்ன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான். எப்படி? மனசுக்கு பட்டது. விவேக் சொல்ல ரூபலா விஷ்ணுவை பார்த்தாள். டே விஷ்ணு, உன்னோட பாஸுக்கு என்னாச்சுடா? தெரியல மேடம். அவர் பேசுகிற தமிழ் பாஷையாக இருந்தாலும் ஏதோ ஒரு அந்நிய பாஷையில் பேசுகிற மாதிரி கொஞ்சம் புரியுது, நிறைய புரியாமலும் இருக்குது. இது ஒரு வகையான ஜென் நிலை மேடம். பாஸ் மாதிரி இருக்க அறிவுஜீவிகளுக்கு தான் இப்படிப்பட்ட ஞானோதயமெல்லாம் தோணும். இக்கட்டான இது மாதிரியான சமயங்கள் பிரச்சனையை எப்படி கையாளணும்னு எனக்கு தெரியும் மேடம். எப்படி? பாஸை காட்டிலும் கொஞ்சம் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்க ஒருத்தரை ஒரு ரெண்டு நிமிஷம் அவர்கிட்ட பேச வச்சா போதும் மேடம். அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்போ எங்கடா கிடைப்பார்? ஏன் மேடம், எழுபத்தி மூணு கிலோ வெயிட்டில் நான் ஒருத்தவங்க முன்னாடி விஸ்வரூபம் எடுத்த பெருமாள் மாதிரி நின்றுட்டு இருக்கேனே, உங்கள் பார்வைக்கு தட்டுப்படலையா? பாஸ் சென்னைக்கு போயிட்டா அவர் எப்படி ஒரு சாதாரண நிலைக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மேடம். ரூபலா எரிச்சலோடு விஷ்ணுவை பார்த்தாள். இவன் ஒருத்தன் என்று முனகியவள், சரி அவர்கிட்ட பேசு என்றாள். அவர்கிட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லெமன் டீ வேணும் மேடம். யாருக்கு? எனக்கு தான் மேடம். ஒரு லெமன் டீ உள்ளே போனால் தான் என்னோட புத்திசாலித்தனம் பூஸ்ட் ஆகும். அப்படி ஒரு சாபம் எனக்கு. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் மேடம். உனக்கு இது மாதிரி நிறைய சாபம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் லெமன் டீயோட வர்றேன். டீயோட அப்படியே ஒரு இலவச இணைப்பட்டும் இருக்கும் இருக்கட்டும் மேடம். இலவச இணைப்பா? ரெண்டு பிஸ்கட்டை சொன்னேன் மேடம். ரூபலா விஷ்ணுவை ஒரு அமில பார்வையில் நினைத்து கொண்டே சமையலறைக்குள் போனாள். விவேக்கிடம் திரும்பினான் விஷ்ணு. இப்போ சொல்லுங்க பாஸ், என்ன பிரச்சனை? உனக்கு தெரிஞ்ச டாக்ஸி டிரைவர் ஒருத்தர் இருக்கிறதா சொன்னியே, அவர் பேர் என்ன? ராமஜெயம். அவரை இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. நீயும் நானும் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நம்ம கார் இருக்கும்போது எதுக்கு பாஸ் டாக்ஸி? பேசாமல் சொன்னதை செய். Okay boss. விஷயம் ஏதோ சீரியஸ்னு தெரியுது. இப்போ ஃபோன் பண்ணி ராமஜெயத்தை வர சொல்லிடுறேன். விஷ்ணு தன் செல்ஃபோனை எடுத்துக்கொண்டு ராமஜெயத்தின் செல்ஃபோன் நம்பரை தேடிக்கொண்டு இருக்க விவேக், ஒரு நிமிஷம் விஷ்ணு என்றான். சொல்லுங்க பாஸ். டாக்ஸி நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க சந்தில் விநாயகர் கோயில் பக்கத்தில் நிற்கட்டும். ஏன் பாஸ்? இப்போதைக்கு எந்த ஒரு கேள்வியும் கேட்காத, பேசாமல் நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய். புரியுது பாஸ். ஏதோ ஐசியூ யூனிட்ல இருக்கிற விஷயம் போல இருக்கே. நான் இப்போ ராமஜெயத்துக்கு ஃபோன் பண்ணிடுறேன் பாஸ். சொன்ன விஷ்ணு அந்த ராமஜெயத்தை செல்ஃபோனில் பிடித்து பேசிவிட்டு விவேக்கே ஏறிட்டான். அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள டாக்ஸி வந்துடும் பாஸ். அதே வினாடி விவேக்கின் செல்போன் மென்மையாக சினுங்க விவேக் எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்தான்.
டிஜிபியின் பிஏ தியோடர் பெயர் டிஸ்பிளேயில் தெரிந்தது. செல்போனை எடுத்து காது கொடுத்த விவேக் சலனமில்லாத குரலில் குட் ஈவினிங் என்றான். Say very very worst evening mister Vivek. டிவியில் நியூஸ் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் சார். இப்போ பாருங்கள், எல்லா டிவி சேனலும் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டி கொல்லப்பட்ட சுடகோடியோட மேட்ரும் அவளுடைய அண்ணன் வீட்டை தூக்கணும் தொங்கணும் மேட்ரும் தான் பரபரப்பாக போயிட்டுருக்கு. விவேக் டிவியை ஆன் செய்து சேனல் மாற்றி மாற்றி பார்த்து விட்டு, எஸ் சார், எல்லா சேனல்களையும் இந்த விஷயம் நெருப்பாட்டம் இருக்குது என்றான். என்ன பண்ணலாம்? இப்போதைக்கு மீடியா பீப்புளை ஒன்றும் பண்ண முடியாது சார். இன்னும் ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு இந்த விஷயந்தான் மூணு வேளையும் சாப்பாடு. எனக்கு சில விஷயங்கள் கிடச்சிருக்கு சார், அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். Be careful. நான் சொன்ன விஷயத்தை மறந்துட வேண்டாம். இந்த மர்டர் சம்மந்தப்பட்ட விசாரணை வெளிப்பார்வைக்கு நுனிப்புல் மேயிற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் கொலையாளியை கண்டுபிடிக்கிற விஷயத்தில் வேகமும் ஆழமும் வேணும். நான் அந்த விஷயத்தை மறக்க மாட்டேன் சார். உங்ககிட்ட நான் நூற்றி அறுபத்தெட்டு மணி நேரம் அவகாசம் கேட்டேன். அதாவது ஒரு வாரத்துக்குள்ளே கொலையாளியை நெருங்கிடுவேன். நெருங்கி ஆகணும், இல்லைன்னா இன்னொரு விபரீதம் நடந்துடும். இன்னொரு விபரீதமான விஷயமா? ஆமாம் மிஸ்டர் விவேக். சுடர்கொடி வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டி கொலை செய்யப்பட்ட போது ஸ்டேஷனில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள் பழுதடைஞ்சு போயிருந்ததால் அந்த கேமராக்களில் கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு பதிவாகலை. ஆனால் ஸ்டேஷனுக்கு வெளியே இருந்த ஒரு ஹோட்டலின் முன்புறம் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் ஒரு காட்சி பதிவாகியிருக்கு. அது எது மாதிரியான காட்சி தெரியுமா மிஸ்டர் விவேக்? சொல்லுங்கள் சார். அந்த சிசிடிவி கேமராவில் ஒரு இளைஞன் பதிவாகியிருக்கான். கையில் ஒரு சிவப்பு நிற சூட்கேஸ், முகத்தில் அளவுக்கு அதிகமான பதட்டம். ஸ்டேஷனை விட்டு வெளியே வேகமாய் வரான். அந்த நபர் தான் சுடக்கொடியை வெட்டியா கொலையாளியாக இருக்க முடியும்னு நான் நம்ம டிபார்ட்மெண்ட் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த வீடியோ பதிவை பார்த்தா எனக்கு அந்த இளைஞர் கொலையாளியாக இருக்க முடியாதுன்னு மனசுக்கு பட்டுது. நீங்கள் அப்படி ஒரு முடிவுக்கு வர காரணம் என்ன சார்? அந்த இளைஞன் கையில் இருந்த சிவப்பு நிற சூட்கேஸ் ஒரு கனமான சூட்கேஸ். அவன் அதை தூக்கிட்டு வரும்போதே தெரியுது. ஸ்டேஷனை விட்டு வெளியே வரும்போது இருபதடி நடப்பதுக்குள்ளேயே ஒரு தடவை அந்த சூட்கேஸை கீழே வச்சுட்டு பத்து வினாடி ஆஸ்வாசப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கிட்டு வரான். இப்படி மூணு தடவை சூட்கேஸை வச்சு வச்சு எடுத்துட்டு வர்றான். ஒரு பெண்ணை கொலை செய்ய போறவன் அப்படி ஒரு ஹெவி லக்கேஜை தூக்கிட்டு வருவானா என்ன? டிஜிபி கிட்ட அந்த பாயிண்டே சொன்னீங்களா சார்? சொன்னேன். What was the reply? நீங்கள் சொல்கிறது சரிதான் தியோடர். அந்த இளைஞன் ஸ்டேஷனை விட்டு அவசர அவசரமாக வெளியே வரான் என்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவன் தான் கொலையாளியாக இருக்க முடியும்னு என்னால் ஒத்துக்க முடியலை. ஆனால் எனக்கு மேலிடத்துலேருந்து ஒரு ப்ரெஷர் வந்துட்டே இருக்குது. யாரையாவது ஒரு நபரை கொலையாளியாக்கி இந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க சொல்லி. யார் சார் அது? ஒரு பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பர்சன். அது யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியாது. டிஜிபிக்கு அவருக்கும் தெரியாதுன்னு சொல்கிறார். இது ஒரு ஷேடோ ஆர்டர். தமிழில் சொல்லணும்னா நிழற்கட்டளை. சார், யார் ஆட்சிக்கு வந்தாலும் போலீஸ் போலீஸ் மாதிரி தான் இருக்கணும். யாருக்கு அடிப்பணியக்கூடாது. அப்படி இருக்கத்தான் ஆசைப்படுறோம். அது நடைமுறையில் சாத்தியப்படுறது இல்லை. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டோட அடுத்த கட்ட வேலை என்ன தெரியுமா மிஸ்டர் விவேக்? என்ன சார்? வேளச்சேரி ரே ஸ்டேஷனை விட்டு அவசர அவசரமாக வெளியே வந்த அந்த இளைஞன் உண்மையாகவே கொலையாளியா இல்லையா என்று நமக்கு தெரியாது. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது. அவன் கொலையாளியாக இருக்கலாம். ஒருவேளை அப்பாவியாக இருந்தால் சட்டம் தடம் புரண்டுவிடும்.
ஸோ உங்களுக்கு பொறுப்பு இதில் அதிகம். உண்மையான குற்றவாளியை நீங்கள் சீக்கிரம் நெருங்கி ஆகணும் Vivek. Ball is in your court, you have to play. நான் ஏற்கனவே விளையாட ஆரம்பிச்சிட்டேன் சார்.